இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ மண்டியில கொட்டா வாங்குறத தவிர, இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கட்டை இருக்கு பார்த்தீங்களா? அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நங்கு நங்குன்னு வந்து அடிக்க ஆரம்பிச்சுர்றாங்க. ஏன்னா, இந்த ராஜேஸ்வரி பண்ணது சின்ன காரியம் கிடையாது. தன்னோட அண்ணன தள்ளிவிட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். அந்த ஒரு காரணத்தினால அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கட்டை எடுத்து இந்த ராஜேஸ்வரியோட மண்டைய பொளந்துட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாரி கேட்கணுமா? என்னாலலாம் சாரி கேட்க முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுர்றாங்க. அப்போ நம்ம அதாவது பாபுக்கு வந்தா வந்து பார்த்தீங்கன்னா, அது தக்காளி சட்னி. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிக்கு வந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்தமா அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. கடைசியில ராஜேஸ்வரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. நீ என் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னா, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அவ்வளோதான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க போறாரு. ஏன்னா நம்ம மல்லி பண்ணி வச்சிருக்க காரியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடியே இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு இந்த விஷயம்லாம் எதுவுமே தெரிய போறதே கிடையாது. ஆனா மல்லியோட அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விடும்போது மல்லியே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்படி தாங்கி பிடிச்சி காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முறையிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இங்க மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அடுத்தது என்னோட ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். மல்லி அதுக்கு முன்னாடி சாதுவா தானே பார்த்துருக்கீங்க நீங்க, இவ்வளோ வைலண்டாகி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மல்லி இருந்துட்டு இப்படி சொன்ன உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் செய்ய முடியாது, மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் இருக்க கட்டியை எடுத்துட்டு வந்து இந்த ராஜேஸ்வரி மண்டையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போட ஆரம்பிச்சாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு ஐயோ அம்மா என் மண்டையை போட்டு பொழந்துட்டாலே ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டு இருக்காங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியோட மண்டையிலேருந்து ரத்தம் வேற வருதா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கேட்குறாங்க, என்ன உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, என்னாலாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னகிட்ட மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறா. அடுத்ததா விஜய்லாம் பஞ்சாயத்து பண்றதுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ அப்போ உங்க அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிச்சது மிகப்பெரிய ஒரு தப்பு, ஆனா உங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்க அண்ணனை தள்ளி விட்டது தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு பயங்கரமான பிரச்சனை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி என்ன பண்ணாலுமே அதுக்கு எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம இவங்க மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வமாகவும் கோவமாகவும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணன் பாபு கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சாரி என்னை மன்னிச்சிருங்க உங்களை அடிச்சதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.